ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
India முழுசுமே என்ன நடந்துச்சுன்னா, மோடி வேணுமா வேண்டாமா, தமிழகத்தை பொறுத்தவரையில் மோடி வேணுங்கிறதுக்கு ஓட்டு, வேண்டாங்கிறதுக்கு ஓட்டு, இதுதான் நடந்துச்சே தவிர வேற எந்த ஒரு இதுவும் நடக்கலை. வேற யாருக்குமே ஓட்டு போடலை. இதுக்காக நடந்தது தான். சிலர் மேலே வெறுப்பில் வேற ஆட்களுக்கு போட்டிருக்கலாமே தவிர தமிழ்நாடு முழுசும். அதனால் இது நமக்கு இந்த இந்த தேர்தல் தோல்வியே கிடையாது. அதனால் அதிமுக தொண்டர்கள் அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எடுத்துக்கிட்டால் மேலே காங்கிரஸ் தான் விரும்புவாங்க தமிழ்நாட்டு மக்கள். அந்த அடிப்படையில் தான் ஓட்டு விழுந்திருக்கே தவிர காங்கிரஸ் திமுகவில் கூட்டணி சேர்ந்ததுனால தான் திமுகவுக்கு வெற்றி. காங்கிரஸ் தனிச்சு நின்னா கூட இன்னைக்கு இவ்வளோ இடத்துலையும் ஜெயித்திருக்கும். ஏன்னா அங்கே ராகுல் காந்தி வரணுங்கிறத தான் விரும்புகிறாங்க, மோடி வரணுங்கிறத யாருமே விரும்பல. அப்போ யாருக்கு ஓட்டு போடுவாங்க மேலே? இந்த நிலை தான் மோடியா ராகுலாங்கிறதா நிலையில தான் ஓட்டு விழுந்துச்சு. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வரும்போது அதிமுகவா திமுகவா, எடப்பாடியாரா ஸ்டாலினா, இதுதான் நிற்குமே தவிர வேற எதுவுமே நிற்காது. வேற சில்லறை கட்சிகள் அது வரலாம் இது வரலாம், எதுவுமே நிற்காது. அண்ணாமலை முதலமைச்சராக வர முடியுமா? அவனுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? என்ன செல்வாக்கு இருக்கு அவருக்கு? அண்ணாமலை எப்படி ஆளு? அந்த மாநிலத்தில் ஏதோ ப பத்து வருஷம் நான் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தேன்னு சொல்றாரு. நீ என்ன காரணத்துக்கு நீ ரிசைன் பண்ணிட்டு வந்த? அண்ணாமலை என்ன காரணத்துக்கு ரிசைன் பண்ணிட்டு வந்தாரு? அந்த மாநில அரசு இவர் மேல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுன்னு சொல்றாங்க. இவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காரு, இவர் மேல நடவடிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு பயந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வர்ற வர்றாருங்கிறதா அந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் பேசுறாங்க. இவர் யோக்கியரா இருந்து ரிசைன் பண்ணிட்டு வரல. அந்த மாநிலத்தில் அவர் தவறு நடந்து அவரை சஸ்பெண்ட் செய்யக்கூடிய நிலை இருந்தது. அதனால் அவர் பயந்து போய் அவர் வந்துட்டாருங்கிறத தான் அந்த மாநிலத்தில் உள்ள அனைவருமே பேசுறாங்க. இதுதான் அந்த மாநிலத்தில் உள்ள நடந்த உண்மை. அவர் எந்த மாநிலத்தில் இருந்தார்? கர்நாடகாவில் இருந்தார். கர்நாடகாவில் இருந்த மக்கள் தான் சொல்றாங்க, எல்லோரும் போன் பண்ணி சொல்றாங்க, பெரிய கரப்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அவர் ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்துட்டாரு. இவருக்கு என்ன இந்த செலவுக்கு என்ன செய்யறாரு? நண்பர் கொடுக்காருன்னா, நண்பர் எந்த நண்பர் உனக்கு கோடி கோடியா கொடுக்கான் சொல்லு? எந்த நண்பர் உனக்கு கோடி கோடியா கொடுக்குறான்? அந்த நண்பரை சொல்லு, இவன் இவ்வளவு தந்தான்னு சொல்லு, நீ கணக்கில் கொண்டு வா. எல்லாத்துக்கும் நீ கணக்கு கேட்கிய, அவன் ஊழல் பண்ணிட்டான் இவன் ஊழல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ற.
திமுகவில் நான் ஊழல் பட்டியல் தயாரிச்சிட்டேன், நான் கவர்னர்கிட்ட கொண்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு அமைச்சர் மேல நீ ஊழல் பட்டியல் கொண்டு கொடுத்த. நீ பிஜேபிக்காரன், கவர்னர் பிஜேபிக்காரன், மத்தியில வலுவா ஆட்சி நடத்துறது யாரு? மோ-, மோடிக்கு அடுத்தாப்புல யாரு? அமித்ஷா நடத்துறாரு. நீ அமித்ஷாவோட ஆளு. நீ இந்த பதினஞ்சு பேர் மேல அப்ப நடவடிக்கை எடுக்கணும்ல, ஏன் எடுக்கல? இந்த பதினஞ்சு பேர்கிட்ட பேரம் பேசி நீ பெட்டி வாங்கிட்டா நீ தானே எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்கு அண்ணாமலை பெட்டிஷன் போட வேண்டியது, அதுல வந்து லஞ்சத்தை வாங்க வேண்டியது, இந்த பிழப்பு நடத்திக்கிட்டு இருக்க உனக்கு நீ எடப்பாடியாரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் பூரா உன்னை அப்படித்தானே பேசுறாங்க. நீ ஒரு கரப்ஷன், பெ-, பெட்டிஷன் போட வேண்டியது, பேரம் பேச வேண்டியது, பெட்டிஷன் போட வேண்டியது, பேரம் பேச வேண்டியது. அப்படின்னா அந்த நீ பெட்டிஷன் கொடுத்த அந்த திமுக அமைச்சர்கள் மேலாம் நீ நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல, ஏன் எடுக்கல? பிஜேபி பிரதமர், பிஜே உள்துறை மந்திரி அமித்ஷா, கவர்னர் பிஜேபி நியமிக்கப்பட்ட ஆளு, உடனடியாக இந்த அமைச்சர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கவர்னர் எழுதலாம், பி அமித்ஷா நடவடிக்கை எடுக்கலாம், சிபிஐ விசாரணையை போடலாம், அமலாக்கத்துறையை போடலாம், எல்லாமே செய்யலாம. நீ கொடுத்த பெட்டிஷன் அப்போ போலியா? அப்போ திமுக காரன் கொடுத்த மேல கொடுத்த பெட்டிஷன் என்ன ஆச்சு? இப்படிலாம் நீ பணம் சம்பாத்தியம் பண்றதுக்காக இதையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இதான உண்மையான நிலைமை. உனக்கு பணம் எங்கேருந்து வருது? நீ வெளிநாட்டில் போய் படிக்க போற, அது போறேன்னு போறேன்னா இதுக்கெல்லாம் செலவு உன் கட்சி கட்டுதா, இல்லை நீ கட்டுறியா? யாரு கட்டுறாங்கிறத சொல்லணும்ல. இங்க இங்க நம்ம தி-, திருச்செந்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர், அமைச்சர் கூட அவருக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுத்ததா சொல்றாங்க. இது வெளியே வந்திருக்க பேச்சு. எனக்கு நேற்று ஒரு ஆளு சொன்னார், இதெல்லாம் அப்படியே காத்து வாக்குல வர்ற பேச்சு, இதெல்லாம் உண்மையா தான் இருக்க முடியும். அவர் என்ன சொல்றாரு? அஞ்சு கோடி ரூபா கொடுத்து என் மேல உள்ள கேஸை அமலாக்கத்துறை வரக்கூடாது, கோர்ட்டில் பெட்டிஷன் போடக்கூடாது, எனக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறதுக்காக அஞ்சு கோடி கொடுத்ததாகவும் அஞ்சு கோடி கா-, காணாதமே அண்ணாமலை திருப்பி கொடுத்ததாகவும் இன்னைக்கு பேச்சு ந-, நடமாடிக்கிட்டு இருக்கு. இப்படி பேரம் பேசுற ஒரு நம்ம ஊர்லலாம் சில பெட்டிஷன் போட்டே பிழைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. பெட்டிஷன் போட்டே பிழைக்கிறது, ஒரு கடை மேல பெட்டிஷன் போட வேண்டியது, அங்க ரைடு நடத்த வேண்டியது, இந்த மாதிரி ஒரு குரூப்பில் சேர்ந்தவன் தான் அண்ணாமலை. அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதியில சொல்றான் எடப்பாடியாரை பற்றி? இதான ஒரு நிலைமை. இன்னைக்கு அவரு கிளைக்கழக செயலாளராக இருந்து எண்பத்தொம்போதுலேயே சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு பிறகு தொடர்ந்து அரசியல் வாழ்க்கை வருது. ஒன்றிய செயல், அதுக்கு முன்னாலே ஒன்றிய செயலாளர், கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ச-, பாராளுமன்ற உறுப்பினர், இப்படி படிப்படியா அமைச்சர் அப்படின்னு எல்லா பொறுப்புலையும் இருந்து வந்திருக்காரு. அவருக்கு முதலமைச்சர் வரக்கூடிய தகுதி இருக்கு. நீ ஒரு, ஒரு வார்டுல நின்று உன் சொந்த ஊர்ல ஜெயிக்க முடியுமா? என்னைக்காவது நீ ஜெயித்திருக்கியா? சட்டமன்ற எலெக்ஷன்ல தோத்துருக்க, நாடாளுமன்ற எலெக்ஷன்ல தோத்துருக்க. நீ பெரிய இவன் தான் ஜெயித்திருக்க வேண்டியதானே?
உன் ஊர்ல ஒரு ந- நகராட்சியோ பஞ்சாயத்தோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன இடத்துல நீ வெற்றி பெற்று வா பார்ப்போம். உனக்கு அந்த தகுதியே திறமையே கிடையாது. நீ மக்கள் விரோத சக்தியா தான் நீ வந்திருக்கே தவிர நீ பிஜேபி இன்னைக்கு அழி இந்தியா முழுவதும் பிஜேபி இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை நீங்க தெரியணும். என்ன சொன்னார் மோடி? என்ன சொன்னார்? நானூறு இடங்களை பிடிப்பேனாரு, அதுல பாதி தான் வந்திருக்கு. நானூறு இடத்த பிடிப்பேன்னு சொல்லிட்டு எத்தனை வந்திருக்கு? பாதி தான் அதுல வந்திருக்கு. இருநூத்தி நாற்பது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது இடத்துல தான் இன்னைக்கு பிஜேபி வந்து இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க தயவுல நீ ஆட்சி நடத்திட்டு உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு?